ஹெலிகாப்டர் விபத்தில் சிக்கிய ஈரான் அதிபர் ரைசி மரணம். ஹெலிகாப்டரில் பயணித்த எல்லோரும் பலி. ஈரான் அதிபர் இப்ராஹிம் ரைசி ஹெலிகாப்டர் விபத்தில் மரணம் அடைந்துள்ளதாக அந்த நாட்டு அரசு தரப்பு தகவல்கள் தெரிவித்துள்ளன. நேற்று நடந்த ஹெலிகாப்டர் விபத்தில் யாரும் பிழைக்கவில்லை என்று ஈரான் அரசு தரப்பு தகவல்கள் தெரிவித்துள்ளது. இஸ்ரேல் போருக்கு இடையே திடீரென ஈரான் அதிபர் இப்ராஹிம் ரைசி பயணித்த ஹெலிகாப்டர் நேற்று விபத்திற்கு உள்ளானது. விபத்து நடந்ததாக கூறப்படும் இடத்தை ட்ரோன் ஒன்று உறுதி செய்த நிலையில் அந்த பகுதியில் செய்யப்பட்ட சோதனையில் ஈரான் அதிபர் இப்ராஹிம் ரைசி ஹெலிகாப்டர் விபத்தில் மரணம் அடைந்தது உறுதியானது. ஹெலிகாப்டரில் ஈரானிய அதிபர் இப்ராஹிம் ரைசி, அந்த நாட்டின் வெளியுறவு அமைச்சர் ஹொசைன் அமிரப்துல்லாஹியன், ஈரானின் கிழக்கு அஜர்பைஜான் மாகாண ஆளுநர் மற்றும் பிற அதிகாரிகள் மற்றும் பாதுகாவலர்கள் இருந்ததாக அரசு தெரிவித்துள்ளது. இவர்கள் எல்லோரும் விபத்தில் பலியாகியுள்ளனர். அஜர்பைஜான் ஜனாதிபதி இல்ஹாம் அலியேவுடன் இணைந்து இரு நாட்டு முயற்சியில் கட்டப்பட்ட ஒரு அணையை திறப்பதற்காக அஜர்பைஜானுடனான ஈரானின் எல்லைக்கு ரைசி சென்றிருந்தார். அங்கிருந்து திரும்பி வந்தபோது இந்த விபத்து ஏற்பட்டுள்ளது. ஹெலிகாப்டரில் பயணித்த ஈரானிய அதிபர் இப்ராஹிம் ரைசி, அந்த நாட்டு வெளியுறவுத்துறை அமைச்சர் ஹுசைன் அமிரப்துல்லாஹியன் ஆகியோர் மரணம் அடைந்து விட்டதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. ஈரானின் கிழக்கு அஜர்பைஜான் மாகாணத்தில் உள்ள வர்சஹான் மற்றும் ஜோல்பா நகரங்களுக்கு இடையே தெளிவற்ற வானிலை காரணமாக ஹெலிகாப்டர் விபத்துக்குள்ளானது அல்லது அவசரமாக தரையிறங்கியது. ஆரம்பத்தில் உள்துறை மந்திரி அகமத் வஹிடி மோசமான வானிலை மற்றும் பனிமூட்டம் காரணமாக ஹெலிகாப்டர் கடுமையாக தரையிறங்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது என்றார். ஆனால் இப்பொழுது ஹெலிகாப்டர் விபத்துக்குள்ளானதாக கூறப்படுகின்றது. ஹெலிகாப்டர் விழுந்த இடம் மலை, காடுகள் நிறைந்த நிலப்பரப்பு மற்றும் கடும் மூடுபனி கொண்ட இடமாகும். இந்த மோசமான வானிலை தேடுதல் மற்றும் மீட்பு நடவடிக்கைகளுக்கு இடையூறாக இருந்ததாக ஈரானிய அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இதன் காரணமாகவே மரண செய்தியை அறிவிக்க பனிரெண்டு மணி நேரம் எடுத்தது. கடும் பனிப்பொழிவு காரணமாக அங்கிருந்த உடலை எடுத்து வரும் மீட்பு பணியில் தொய்வு ஏற்பட்டுள்ளது. மோசமான வானிலை மற்றும் கடும் பனிப்பொழிவு காரணமாக மீட்பு பணியில் தொய்வு ஏற்பட்டுள்ளது. உடலை மீட்கும் மீட்பு பணியினர் அங்கே செல்ல முடியாத சூழல் உள்ளது. அப்படியே சென்றாலும் பெரிய அளவில் உடல் பாகங்கள் கிடைக்காது என்று கூறப்படுகின்றது. ஹெலிகாப்டர் விழுந்து வெடித்து சிதறியதாக கூறப்படும் துருக்கியின் ஆள் இல்லாத விமானம் ஒன்றுதான் கண்டுபிடித்தது. கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபது டிசம்பர் பதினான்காம் தேதி அங்குள்ள மஷாத்தின் நோஹன் மாவட்டத்தில் ஒரு மதகுரு குடும்பத்தில் பிறந்தவர்தான் இந்த இப்ராஹிம் ரைசி. பள்ளிப்படிப்பை முடித்த இவர் தொடர்ந்து சட்டப்படிப்பை முடித்தார். ஈரானின் முக்கிய வழக்கறிஞர்களில் ஒருவராக ரைசி வலம் வந்தார். தொடர்ந்து நீதிபதியாக பணியாற்றிய அவர் கடந்த இரண்டாயிரத்து பத்தொன்பதில் ஈரான் நாட்டின் தலைமை நீதிபதியாக நியமிக்கப்பட்டார். தற்பொழுது அந்த நாட்டின் அதிபராக பதவி வகித்து வருகிறார். இஸ்ரேல் போருக்கு இடையே திடீரென ஈரான் அதிபர் இப்ராஹிம் ரைசி பயணித்த ஹெலிகாப்டர் நேற்று விபத்துக்குள்ளானது. கடந்த சில வாரங்களாக ஈரான் இஸ்ரேல் மாறி மாறி தாக்குதல்களை நடத்தி வருகிறது. அதிலும் இஸ்ரேல் மீது ஈரான் பல சர்ப்ரைஸ் தாக்குதல்களை நடத்தி வருகிறது. இந்த நிலையில்தான் இந்த விபத்தும் நடந்துள்ளது. இஸ்ரேல் வேலை.
Mossad தான் செய்திருக்கும். ஈரான் அதிபர் விபத்தில் பலி, திடீரென எழுந்த சந்தேகம். ஈரான் அதிபர் இப்ராஹிம் ரைசி ஹெலிகாப்டர் விபத்தில் பலியான நிலையில் இஸ்ரேல் நாட்டு உளவு அமைப்பான Mossad ட்ரெண்டாகி வருகின்றது. இஸ்ரேல் ஈரான் இடையே கடுமையான மோதல் நிலவி வருகின்றது. இஸ்ரேலிய படைகள் கடந்த சில மாதம் முன்பு சிரியா தலைநகர் டமாஸ்கஸ் மற்றும் சிரியா வடக்கு நகரமான அலெப்போவில் உள்ள விமான நிலையங்கள் மீது ஏவுகணை தாக்குதல்கள் நடத்தியது. சிரியா மீது நடத்தப்பட்ட இந்த அட்டாக் தான் iran isreal மோதலுக்கு முக்கிய காரணம். அங்குள்ள ஓடுபாதைகளை சேதப்படுத்தியதாகவும் இரண்டு குடியிருப்புகள் அருகே ராக்கெட் தாக்குதல் நடத்தியதாகவும் கூறியது. அதோடு நிற்காமல் கடந்த ஏப்ரல் ஒன்றாம் தேதி சிரியாவில் இருக்கும் ஈரான் தூதரகம் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியது. இங்குதான் மோதல் உச்சம் பெற்றது. சிரியாவில் ஹெஸ்புல்லா படையினர் உள்ளனர். இவர்கள் ஈரான் ஆதரவு போராளிகள். இவர்கள்தான் பாலஸ்தீனத்தின் ஹமாஸ் படைக்கு உதவி செய்ததாக கூறப்பட்டது. இவர்களின் ஆதரவின் பெயரிலேயே ஹமாஸ் படைகள் இயங்கி வருகின்றது. இந்த நிலையில்தான் சிரியாவில் உள்ள ஈரான் தூதரகம் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியுள்ளது. அங்கே இஸ்ரேல் தாக்குதல் நடந்த போது ஈரான் ராணுவ அதிகாரிகளின் கூட்டம் நடந்து கொண்டிருந்தது. ஈரானிய ராணுவ தளபதிகள் டமாஸ்கஸில் உள்ள ஈரானின் தூதரக வளாகத்திற்குள் உயர்மட்ட கூட்டத்தை கூட்டுவது பாதுகாப்பானது என்று நினைத்து அங்கே கூட்டம் நடத்தி கொண்டிருந்தனர். சர்வதேச விதிமுறைகளின்படி தூதரகங்களை தாக்கக்கூடாது. இதனால் அங்கே ஈரான் ராணுவ அதிகாரிகளின் கூட்டம் நடந்தது. ஆனால் அதை மீறி இங்கே இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியது. ஆனால் சர்வதேச யுஎன் விதிகளை மீறி தூதரக வளாகத்தின் மீது வான்வழி தாக்குதலில் இஸ்ரேல் ஈடுபட்டது. இதில் ஏழு ஈரானிய அதிகாரிகள் கொல்லப்பட்டனர். ஈரானின் உயர்மட்ட ராணுவ அதிகாரிகளில் ஒருவரான brigadier general Mohammad Reza Zahedi கொல்லப்பட்டார். இவர் புரட்சிகர காவல் படையின் மூத்த தளபதி ஆவார். இந்த தாக்குதலுக்காகத்தான் கடந்த இரண்டு மாதங்களுக்கு முன் ஈரான் பதிலடி கொடுத்தது. இஸ்ரேலில் உள்ளே ஈரான் ஏவுகணை தாக்குதல் நடத்தியது. இந்த நிலையில்தான் இதற்கு இஸ்ரேல் பதில் தாக்குதல் நடத்த தற்பொழுது இஸ்ரேல் ஈரான் இடையே பயங்கரமான போர் மூண்டுள்ளது. இத்தனை நாள் இரண்டு நாடுகளுக்கு இடையில் புகைச்சல் இருந்து வந்த நிலையில் தற்பொழுது இஸ்ரேல் மீது ஈரான் ஏவுகணை தாக்குதல் நடத்தியுள்ளது. இந்த போருக்கு இடையில்தான் ஈரான் அதிபர் இப்ராஹிம் ரைசி ஹெலிகாப்டர் விபத்தில் பலியாகியுள்ளார். இந்த நிலையில் இஸ்ரேல் நாட்டு உளவு அமைப்பான Mossad ட்ரெண்டாகி வருகின்றது. இது இஸ்ரேல் வேலையாக இருக்குமோ என்கின்ற விவாதம் எழுந்துள்ளது. ஈரான் அதிபர் இப்ராஹிம் ரைசி ஹெலிகாப்டர் விபத்தில் மரணம் அடைந்துள்ளதாக அந்த நாட்டு அரசு தரப்பு தகவல்கள் தெரிவித்துள்ளன. நேற்று நடந்த ஹெலிகாப்டர் விபத்தில் யாரும் பிழைக்கவில்லை என்று ஈரான் அரசு தரப்பு தகவல்கள் தெரிவித்துள்ளன. இஸ்ரேல் போருக்கு இடையே திடீரென ஈரான் அதிபர் இப்ராஹிம் ரைசி பயணித்த ஹெலிகாப்டர் நேற்று விபத்துக்கு உள்ளானது. விபத்து நடந்ததாக கூறப்படும் இடத்தை ட்ரோன் ஒன்று உறுதி செய்த நிலையில் அந்த பகுதியில் செய்யப்பட்ட சோதனையில் ஈரான் அதிபர் இப்ராஹிம் ரைசி ஹெலிகாப்டர் விபத்தில் மரணம் அடைந்தது உறுதியானது. ஹெலிகாப்டரில் ஈரானிய அதிபர் இப்ராஹிம் ரைசி, அந்த நாட்டு வெளியுறவு அமைச்சர் ஹுசைன் அமிரப்துல்லாஹியன், ஈரானின் கிழக்கு அஜர்பைஜான் மாகாண ஆளுநர் மற்றும் பிற அதிகாரிகள் மற்றும் பாதுகாவலர்கள் இருந்ததாக அரசு தெரிவித்துள்ளது. இவர்கள் எல்லோரும் விபத்தில் பலியாகியுள்ளனர்.